ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது குரு பெயர்ச்சிக்கான பலன்கள். குரு பெயர்ச்சி வரக்கூடிய ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது புதன்கிழமை மதியம் ஒரு மணிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் மேச ராசியிலிருந்து பெயர்ச்சி ஆகி ரிஷப ராசிக்கு போகிறார். இதனால் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு ஆறாம் வீட்டில் சஞ்சரித்த குரு பகவான் இப்போ ராசிக்கு கேந்திரத்தில் வர்றாரு. கேந்திரத்தில் வர்றது சிறப்பா அப்படின்னா உங்களோட ராசியவே பார்க்குறாரு. இது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. பொருளாதாரம் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு கிடைக்கும், சமுதாய அங்கீகாரம் கிடைக்கும், சமுதாய அந்தஸ்து உயரும். குழந்தைகளால் ஒரு சில மனக்கசப்புகள் ஏற்படும், குழந்தைகளால் ஒரு சில மன வருத்தமும் ஏற்படும். லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். கணிதம் கணக்கு வழக்குகளில் நன்மைகள் ஏற்படும். தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடையும். கடை வச்சு நடத்துகிறீங்க அப்படின்னா கடல் கடையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. தந்தை வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும். மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. ராசியை குரு பார்க்கறது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. உடல் பலம், மனபலம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அதிகரிக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். எப்போவுமே சந்திரன் மனோகாரகன், உடல்காரகன், அவரை குரு பார்க்குறது, உங்களோட ஜனனகால சந்திரனை குரு பார்க்குறது மிக சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி நன்மைகள் அடையக்கூடிய சில ராசிகளில் விருச்சிக ராசிக்கு முக்கிய பங்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். சரி, விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அதிகரிக்கும். மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் முன்னேற்றம் அடைவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எதிர்பார்க்கலாம். வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா வேலையில் உயர்வு கிடைக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்த பொருளாதார தடைகள், சிக்கல்கள்லாம் நீங்கி உங்களோட குரு பகவான் கேந்திரத்துக்கு வர்றது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. சரி, இந்த கேந்திர நிலையில் இருக்கும்போது பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இன்னும் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். ஏன்னா அடுத்தது போக போகிறதும் எட்டாம் இடத்துக்கு தான் போக போகிறாரு. அப்போ பணம் சம்மந்தப்பட்டு பணத்தை வச்சே பணமே தொழிலாக செய்கிறவங்க, கொஞ்சம் பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க அல்லது வட்டி தொழில் செய்கிறவங்க, நகை அடகு கடை வச்சுருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்தில் ஜனவரி மாதத்துக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரிக்கு மேலே கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பை தரும். ஏன்னா பணம் கொடுத்தா கொடுத்த இடத்துல போய் லாக் ஆகும். உயர்வை நோக்கி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பணத்தையே வச்சு செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை தரும். மற்றபடி வந்து பார்த்திங்கனாக்கா இந்த குரு பெயர்ச்சி வந்து விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளை தரும். குறிப்பாக உங்களோட ராசியை பார்க்கறது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. பல முன்னேற்றத்தை வந்து இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு தந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதோ அந்த அளவுக்கு ஒரு உயர்வை நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். புரட்டாசி, கார்த்திகை, தை இந்த மாதங்களில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னாக்கா தொழிலில் வெற்றி கிடைக்கும், அரசாங்கத்தால் நன்மைகள் கிடைக்கும், தந்தையாரால் உயர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் வந்து கன்னி, விருச்சகம் மற்றும் இதில் மகரத்தில் இருப்பாங்க. அப்போ இந்த சூரியனை குரு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் தொடர்பான உறவுகளாலையும் சூரியன் தொடர்பான காரகங்களாலையும் சூரியன் தொடர்பான நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு பயிற்சியாக விருச்சிக ராசிக்கு அமைந்தே தீரும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி.